இரண்டு நாள் இராணுவ நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்ளப் போகிறோம் என்று ஈரான் அதிபயங்கரமாக அறிவித்திருக்கிறது. அமெரிக்கா ஈரான் இடையே உச்சபட்ச பதட்டம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரான் இப்படி அறிவித்திருப்பது எதனால்? இது அமெரிக்காவை மிகப்பெரிய கோபத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அது மட்டுமல்ல, சமீபத்தில் ரஷ்யா நாங்கள் உக்ரைனுக்கு எதிராக பிரயோகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஏவுகணைகள் எல்லாம் ஈரான் எங்களுக்கு வழங்கியது, அவர்கள் சொந்தமாக தயாரித்தது அப்படிங்கிற செய்தியை கசிய விட்டிருக்கிறாங்க. அமெரிக்காவை பொறுத்தளவில் எஃப் தேர்ட்டி ஃபைவ்ங்கிற நூற்றுக்கணக்கான அந்த ஆயுத விமானங்களை அட்லாண்டிக் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தீவில் கொண்டு நிறுத்தக்கூடிய வேலையை அவர்கள் தொடர்ச்சியாக இப்போ செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஈரானை சுற்றி வளைகுடா நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் உட்பட ஒரு தாக்குதலை நிகழ்த்தக்கூடிய அளவிற்கு ஆயுதங்கள், படைகளை எல்லாம் நிறுவிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலும் ஈரான் ஏன் அமெரிக்காவை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறது? நாங்கள் துணிந்து நிற்கிறோம், எதற்கும் அடிபணிய மாட்டோம் என்று ஏன் சொல்லிக் கொண்டிருக்கிறது? அவர்கள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் என்ன? எந்த பலத்தில் இவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழும்பி இருக்கிறது. பார்ப்போம் காணொலி. அமெரிக்கா எப்போது வேண்டுமானாலும் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஈரான் மீது நிகழ்த்தக்கூடும் அப்படிங்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய ஆபிரகாம் லிங்கன் அப்படிங்கிற மிகப்பெரிய போர்க்கப்பலை ஒமான் கடல் பகுதியில் கொண்டு நிப்பாட்டி இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, சுற்றி வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை இவர்களுடைய ஆயுத இடங்கள் எல்லாம், இராணுவ இடங்கள் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறது இந்த யுத்தத்திற்கு. இந்த நேரத்தில் தான் அமெரிக்கா தன்னுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை அட்லாண்டிக் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தீவு, அது போர்ச்சுகல் நாட்டுக்கு சொந்தமான ஒரு தீவு. அந்த தீவுகளில் ஒன்பது தீவுகள் இருக்கு. அந்த தீவுகளில் ஒரு தீவை இவர்கள் குத்தகை எடுத்து தங்களுடைய த தாவளங்களை எல்லாம் அமைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கடல் பகுதியில் நீண்ட காலமாக அவர்கள் ஆயுத பயிற்சி எடுப்பது, அது மாதிரி அவர்களுடைய ஏவுகணைகளை பிரயோகித்து பார்ப்பது, இப்படிப்பட்ட ஒரு ரகசிய இடமாக அந்த இடம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல தான் இப்போ இவர்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை கொண்டு நிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான விமானங்கள். அப்போ ஒரு கேள்வி எழலாம். இப்போ ஏற்கனவே வந்து வளைகுடா நாடுகள், பஹ்ரைன், சவுதி, கத்தார் மாதிரியான நாடுகளில் வந்து இவர்களுடைய இராணுவ இடங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஏன் அங்கே கொண்டு நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஏற்கனவே நீங்க வந்து இந்த யுத்தத்தை நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை சவுதி உட்பட அத்தனை வளைகுடா நாடுகளும் எடுத்திருக்கு, அதை வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கு. நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்தில் சவுதி நாட்டினுடைய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அவர் அவருடைய தூதுவரை வந்து அமெரிக்காவுக்கு அனுப்பி ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வந்து பரவி இருக்கு. அது மட்டுமல்ல, மற்ற வளைகுடா நாடுகளை சார்ந்த அந்த மன்னர்கள் வந்து தங்களுடைய பிரதிநிதிகளை வந்து அனுப்பியிருக்காங்க. அனுப்பி இந்த யுத்தத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற முயற்சியை வந்து அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஏற்கனவே ஈரான் வந்து நாங்கள் எதையும் பார்க்க மாட்டோம், எங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய பட்சத்தில் எதிர்த்தாக்குதலை நாங்கள் நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை, ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாங்க. எச்சரிக்கையாகத்தான் இதை எடுத்துக்கொள்ளணும். இந்த எச்சரிக்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், எதிர்த்தாக்குதல் நடத்தும் போது கத்தார் மீது தாக்குதல் நடத்தலாம், அது மாதிரி பஹ்ரைன் இந்த மாதிரியான நாடுகள் மீது இவர்கள் தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அந்த நாடுகளுக்கு மிகப்பெரிய அழிவு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு சூழல், அந்த வளைகுடா பகுதியே மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்குள்ளாகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதனால தான் இந்த போரை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை இந்த நாடுகள் செய்து கொண்டிருக்கிறது. ரெண்டு நாளைக்கு முன்னால துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திச்ச ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் என்ன பேசியிருக்கிறார்னா, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத பேசியிருக்கிறார். சரி, பேச்சுவார்த்தை என்ன பேச்சுவார்த்தை? அமெரிக்கா இந்த விஷயத்துல என்ன சொல்லிட்டு இருக்கு? இந்த அணு ஆயுத நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது, அந்த ஆய்வுகளை வந்து நிப்பாட்டணும், இதுல வந்து கையெழுத்து போடணும், பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ஒப்பந்தத்துல நீங்க கையெழுத்து போடணும் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவினுடைய டிமாண்டாக இருக்கு. ஈரான் என்ன சொல்லுது? நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயார், ஆனா பரஸ்பர மரியாதையுடன் எந்தவித அழுத்தமும் இல்லாமல் மறைமுக திட்டங்கள் எதுவும் இல்லாமல் இந்த பேச்சுவார்த்தை இருந்தால் அதில் நாங்கள் கலந்து கொண்டு பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய இப்போதைய பதட்டத்திற்கு காரணம். எனவே இவர்களை எதிர்க்கக்கூடிய வேலையை நம்முடைய பிராந்திய நாடுகள் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அழைப்பையும் ஈரான் வந்து கொடுத்திருக்கு. அழைப்புன்னு சொன்னால் வளைகுடா நாடுகள் உட்பட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளுக்கும் அவர்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. சரி, சுத்தி சுத்தி இந்த அளவிற்கு ஆயுத பலத்தை இறக்கி கொண்டிருக்கக்கூடிய, இராணுவ பலத்தை இறக்கி கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா, இதை எதிர்த்து இந்த அளவிற்கு ஈரானால நிற்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுந்திருக்கு. இதுல தான் ஒவ்வொரு நாளும் எங்கள்கிட்ட என்னென்ன ஆயுதங்கள் இருக்கிறது அப்படிங்கிற காணொலியை ஈரான் வெளியிட்டு கொண்டே இருக்கிறது. அதுல அமெரிக்காவை பொறுத்தளவில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படிப்பட்ட ஒரு போர் விமானம் தயாரிக்கிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவாகும் ஒன்று தயாரிக்கிறதுக்கு. ஆனால் ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய ட்ரோன் இருக்குல்ல, ஏவுகணைகளை தாங்கி சென்று எதிரிகளை தாக்கக்கூடிய அந்த ட்ரோன் விமானம், அந்த ட்ரோன் விமானம் தயாரிப்பதற்கு அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் தான் செலவழியுது இந்தியாவினுடைய பணத்தில். பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் முப்பது லட்சம் அந்த ரேஞ்சை பொறுத்து இந்த தொகை வந்து கூடும். இதில் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் போய் தாக்கக்கூடிய அந்த ட்ரோன் எல்லாம் இவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதிகபட்ச செலவு அதற்கு ஐம்பது லட்சம் ரூபா தான். அப்போ அந்த அளவுக்கு இவர்கள் தொழில்நுட்பத்தோடு ஆய்வு செய்து பல ஆயுதங்களை தயாரித்து வைத்திருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்க, கடந்த வருடம் எங்கள் மீது யுத்தம் தொடுக்கப்பட்ட போது ஒரு வாரமாக பனிரெண்டு நாள் நினைக்கிறேன், பனிரெண்டு நாள் அந்த தாக்குதல் நடத்த போது நாங்கள் இன்னும் பெரிதாக உருவாகி இருக்கோம், அதுலேருந்து நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பலஸ்தீன் ஏவுகணை எல்லாம் தாக்குதல் நடத்தினது நம்ம பார்த்தோம். இஸ்ரேல் வந்து எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்திடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இவர்கள் தொடர்ச்சியாக அனுப்பின அந்த ஏவுகணை தாக்குதல் இருக்குல்ல, அதில் பல இடங்களில் குண்டு விழுந்து எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதே மாதிரியான மெத்தடை தான் இங்கே இப்போது அமெரிக்காவுக்கு எதிராக பயன்படுத்துறதுக்கு ஈரான் திட்டமிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த யுத்த வல்லுநர்கள் எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறாங்க. என்ன திட்டம்? இந்த அப்ரஹாம் லிங்கன் அப்படிங்கிற கப்பல் இருக்குல்ல, இந்த கப்பலை தாக்குவதற்கு இவர்கள்ட்ட சின்ன படகுகள் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது பதினேழு மீட்டர் நீளம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன படகுகள் இவர்களே தயாரித்தது. இது ஏவுகணைகளை ஏந்தி செல்லும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரேடாரில் பதியாது, பதிவாக ரேடாரில் வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு நுட்பத்தை இந்த படகுகள் வந்து வச்சிருக்கிறாங்க. என்ன நுட்பம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கடலுக்கு அடியிலும் இது போகும். நீர்மூழ்கி கப்பல் போல கடலுக்கு அடியிலும் போய்கொண்டு மேலே எழும்பக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் இந்த படகுகள்ல இருக்கு. நூற்றுக்கணக்கான இப்படிப்பட்ட படகுகள் போய் இந்த ஆப்ரஹாம் லிங்கன் அப்படிங்கிற கப்பலை தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான ஆயத்தம் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் எல்லாம் கசிஞ்சிருக்கு. இந்த ட்ரோன்களை பொறுத்தளவில் பத்து இருபது ட்ரோன் வந்தால் தானே நீங்கள் வந்து தடுத்து நிறுத்துவீங்க, நாங்கள் ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி இவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது வெளிப்படையாக தெரிஞ்சது. ரகசியமாக எவ்வளவு ஆயுதங்கள் இவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன புதிய மிசைல் எல்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுல தான் இப்போதைக்கு புதிய ஒரு மிசைல் வச்சிருக்கோம் அப்படிங்கிற அந்த காணொலியை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது அதிபயங்கரமான மிசைல், சேஜி மிசைல் அப்படிங்கிற அந்த மிசைல் வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் எதிரிகளை தாக்கக்கூடிய அளவிற்கு வலிமை வாய்ந்தது. அதுவும் இல்லாம இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூறு கிலோகிராம் எடையுள்ள இந்த வெடிபொருட்களை சுமந்து செல்லக்கூடிய ஒரு வல்லமை படைத்த ஒரு மிசைலாக இந்த மிசைல் இருக்கு. இப்படிப்பட்ட மிசைல் இது சொல்லப்பட்டது, சொல்லப்படாத பல்வேறு மிசைல்களும் இவர்களுடைய கைவசம் இருக்கலாம் அப்படிங்கிற தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே வந்து அணு ஆயுதங்கள் இவர்கள் தயாரித்து கொண்டிருக்கிறார்கள், இதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அமெரிக்கா தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. பொருளாதார தடையெல்லாம் விதிச்சாங்க. ஆனா இவர்களிடத்துல அணு ஆயுதங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது, எங்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் எல்லாம் இன்னும் தெரியல. அதை கண்டுபிடிக்க அமெரிக்காவாலும் முடியவில்லை. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஈராக் மீது இவர்கள் தாக்குதல் நிகழ்த்தினது. ஈராக்கை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அங்க அணு ஆயுதம் இருக்கு, ரசாயன ஆயுதங்கள் இருக்கு அப்படிங்கிற பொய் பிரச்சாரத்தை உருவாக்கி தான் அந்த நாட்டில் போய் சதாம் ஹுசைனை வீழ்த்தினார்கள், கொலை செய்தார். இன்னைக்கு ஈரானுடைய நிலைமைகள்லாம் தெரியும். அப்போ அதே மாதிரியான ஒரு முயற்சியை இங்க எடுக்காம இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுந்திருக்குது. இதுல தான் இந்த ஈரானுடைய ஆயுத ரகசியங்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கு தெரியும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கு. இதனால இந்த சுத்தி ஈரான் வந்து தாக்குதல் நடத்தலாம், வளைகுடா நாடுகள் மீது தாக்குதல் நடத்தலாம், அங்கிருந்து ஒரு எதிர்ப்பு கிளம்பலாம். அதனால இப்போ இந்த அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை, இந்த ஆயுத விமானங்களை எல்லாம் அட்லாண்டிக் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தீவுல கொண்டு வந்து நிறுத்திட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்னோம். இப்படி இந்த களம் வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு உள்ளாயிட்டிருக்கு. இந்த நேரத்தில் தான் ஈரான் சொல்லியிருக்கு, நாங்கள் இரண்டு நாள் ஆயுத பயிற்சி எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. எங்க இந்த கப்பல் எங்க நிற்குதோ அதனுடைய கடல் பகுதியில் நாங்கள் வந்து ஆயுத பயிற்சி எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்கா இதற்கு எதிராக எங்களை சீண்டக்கூடாது, எல்லையை நீங்கள் தாண்டக்கூடாது, அப்புறம் எங்களுடைய வேற உருவத்தை நீங்கள் பார்ப்பீங்க, அந்த வில்லன் சினிமாவில் பேசுகிற மாதிரி ட்ரம்ப் வந்து பேசியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு கலைபரம் மாறி மாறி நடந்துட்டுருக்கு. எந்த நேரம் வேணுமானாலும் இந்த யுத்தம் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை தான் உருவாயிட்டிருக்கு. இதில் இன்னொரு பகுதியையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு யுத்தத்தை நடத்தி தங்களுடைய ஆளுமையை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு சூழல் இப்போது அமெரிக்காவுக்கு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுந்திருக்கிறது. இதுல ஈரானுடைய நிலைமை நமக்கு தெரியும், அது படு பாதாளத்துல இருக்கு. அதனுடைய பொருளாதாரம் எல்லாமே மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக இருக்கிறது. விலைவாசி, அங்க உள்நாட்டு பிரச்சனைகள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல இறக்கும் தருவாயில கூட நாங்கள் எதற்கும் துணிந்திருக்கிறோம், துணிந்து அடிப்போம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கு ஈரானுடைய நிலைமை இது. சரி, அமெரிக்கா அமெரிக்காவினுடைய நிலைமையும் படுமோசம்தான். அவர்களுடைய பொருளாதாரம் வீழ்ந்திருக்கிறது, அவர்கள் நிமிர்ந்து நிற்கிறதுக்கு முடியாம இருக்கிறாங்க, உள்நாட்டு பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கு. ஏன் இந்த இராணுவ நடவடிக்கைகள்லாம் இவர் எடுத்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழும்பிருக்கு. சமீபத்தில் வெனிசுலால போய் அங்கே இருக்கக்கூடிய அதிபரை தூக்கி கொண்டு வந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும். இது ஒரு லாபகரமான விஷயம் இல்லை, லாபகரமான வேலை இல்லை அப்படிங்கிறது இப்போது தெள்ள தெளிவாகிவிட்டது. அடுத்தது கிரீன்லாந்தை நோக்கி போயிருக்கிறார். இப்படி பறந்து பட்டு மேய்ந்துட்டு இருக்கிறார். ஒரு பைத்தியக்காரனுடைய மனநிலையில ட்ரம்ப் வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. அதே ஒரு பைத்திய மனநிலையில தான் இங்கேயும் இவர் வந்து பேசிட்டு இருக்கிறாரோ அப்படிங்கிறத என்ன தோணுகிறது. இப்போ உலகத்துல நான் தான் ஒரு பெரிய அண்ணன், நான் தான் உலக போலீஸ் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த நிலை இருக்குல்ல, ஒருவேளை யுத்தம் நடக்கக்கூடிய பட்சத்துல ஈரானுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் அமெரிக்கா மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தால் அது உலகத்துல அமெரிக்கா மறுபடியும் எழும்பி வர முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக, சம்பவமாக ஆய்ப்போகும். அதற்காகத்தான் அமெரிக்கா ட்ரம்ப் இப்படி யோசிக்கிறாரா, ஒரு நெருக்கடியை கொடுத்து எப்படியாவது பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வந்து அதன் மூலமாக இந்த பிரச்சனையை அப்படியே முடிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல அமெரிக்கா இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் எழும்பியிருக்கு. இதுல பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஈரான் வந்து சொல்லியிருக்கு. அது ரஷ்யாவும் பேசியிருக்கு. நாங்க மத்தியஸ்தம் வகிக்க தயாராக இருக்கிறோம், பேச்சுவார்த்தையில இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத ரஷ்யா சொல்லியிருக்கு. அது மாதிரி வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த மன்னர்கள் அவர்களுடைய தூதுவர்களை அமெரிக்காவுக்கு அனுப்பி அங்கே ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. முக்கியமாக குறிப்பாக சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அவர் வந்து அவருடைய தூதுவரை அமெரிக்காவுக்கு அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தளபதியோடு பேசிட்டு இருக்கிறாங்க, அரசாங்கத்தோடு பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான அத்தனை முயற்சிகளையும் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் இப்படி நடந்து கொண்டிருக்கிற போது ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே ட்ரம்புக்கு எதிராக திரும்பி இருக்கு. இன்னும் சொல்ல போனா இப்போது பிரிட்டன் பிரதமர் அவர்கள் வந்து சீனாவுக்கு வந்திருக்கிறார். சீனாவில் பல்வேறு ஒப்பந்தங்கள் இரு நாட்டுக்கும் கையெழுத்தாக இருக்கிறது. அதுல மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் என்னன்னு சொன்னா, சீனாவில் விசா இல்லாமலே பிரிட்டன் வாசிகள் வந்து இங்க வரலாம் அப்படிங்கிற ஒரு புதிய ஒரு விஷயத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அப்போ அமெரிக்காவினுடைய இடத்தை சீனா பிடிக்க போறது உறுதி. அவர்கள் அவர்களுடைய வேலையை ரொம்ப துரிதமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐரோப்பிய யூனியன் நாடுகளில் பல்வேறு திட்டங்கள், பல்வேறு பொருளாதார ஒப்பந்தங்களில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. நம்ம அண்ணன் ட்ரம்ப் அவர்கள் வந்து எப்படியாவது அச்சுறுத்தி என்னென்ன விஷயங்களை எல்லாம் நம்ம மேற்கொள்ள முடியுமோ அந்த விஷயங்களை செய்வதற்கு இந்த நாடுகளை வந்து அச்சுறுத்திட்டு இருக்கக்கூடிய வேலையை அவர் மும்முரமாக செய்துட்டு இருக்கிறாரு. இதுல தான் இப்படிப்பட்ட ஒரு கண்ணி இருக்கிறது. அதாவது யுத்தம் ஏற்பட்டால் அதனுடைய பாதிப்புகள் யார் யாருக்கு? ஏற்கனவே வீழ்ந்து போயிருக்கக்கூடிய ஈரானுக்கா, இல்லைன்னா அமெரிக்காவுக்கா? அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி ஏற்படுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுந்திருக்கு. இதுல தான் பதுங்கி பதுங்கி ட்ரம்ப் அவர்கள் வருகிறார்களோ அப்படிங்கிறத நமக்கு என்ன தோன்றுகிறது. என்ன இருந்தாலும் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ட்ரம்ப் அவர்கள் திடீர்னு ஏதாவது ஒன்று செய்யக்கூடிய ஒரு மனுஷன். அவருடைய அவருடைய தலையில இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். எப்போ என்ன பேசுவார், என்ன செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால இது எப்படி போகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம்.